அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடும் விமர்சனம் செய்திருந்தார். இதனை கண்டிக்கும் வகையில் தலைமை தபால் நிலையம் முன்பு அதிமுக சார்பில் உருவ பொம்மை எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து ஏட்டிக்கு போட்டியாக தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் போஸ்டர்களை எரித்தும் செருப்பு மற்றும் துடைப்பத்தால் அடித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க முயன்றனர். அப்பொழுது தீயணைப்புத் துறையினருக்கும் பாஜகவினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.